மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார், பேச்சுவார்த்தை நடத்துகிறார், உள்கட்சி பிரச்சனை தீர்க்கிறார். பத்திரிகையாளர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எவராலும் கொண்டு பண்ண முடியாது. சொல்றேன், எழுதிக்க.
இப்ப சொல்ற எழுதிக்கோங்க அப்படின்னு எடப்பாடி பயங்கர ஸ்ட்ராங்கா, பயங்கர தைரியமா, ஒரு ஒரு பயங்கர கெத்தா திமுறா, என்ன வார்த்தைகள் வேணாலும் யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி அங்க இருக்கிற ஒரு ஒரு செய்தியாளர்களுக்கும் ஒரு அறிவிப்பு ஒண்ணு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பயங்கர சந்தோஷம் பா, எப்பாடா எப்படியோ பரவாயில்ல எடப்பாடி அண்ணன் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மன நிம்மதியில அதிமுகவினர் இருக்கிறாங்க. அண்ட் திமுகவினர் அப்படின்னு சொல்லும் போது ஆப்வியஸா என்னப்பா திரும்ப சண்டைலாம் வராதா என்ன அப்படின்னு எதிர்பார்க்கும் தருணமா தான் இப்போ இந்த அறிவிப்புகள்லாம் வந்திருக்கு. அண்ட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா நான் உங்களுக்கு டீகோட் பண்றேன், மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika.
மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
அதிமுகவுல நிறைய பேர் அந்த ஒரு ஹாட்டான ஒரு சீட், சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துல யாரெல்லாம் வந்து போட்டியிடலாம், யாரெல்லாம் வருவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய டிபேட்டே நடத்திட்டு இருந்தாங்க. சோ இதுல வந்து ஸ்டார்டிங்ல இருந்து செங்கோட்டையன் அவர்களுக்கான வாய்ப்பு இருக்கு, டிடிவி தினகரன் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு, டிடிவி வர்றதுக்கு சான்ஸ் நிறைய, சசிகலா அவர்கள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து ஓபிஎஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய பேரை லிஸ்ட் அவுட் பண்ணாங்க. இதுல ஆஹ் எப்பவுமே எடப்பாடி தான்ப்பா பெஸ்ட், அவர் தான்ப்பா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய தொண்டர்கள், நிறைய அதிமுகவுல இருக்கிற முக்கிய நபர்கள் சூஸ் பண்ண ஒரு பர்சனா எடப்பாடியார் இருக்கிறாரு இல்லையா? சோ உங்களுடைய ஒரு மைண்ட் செட்ன்றது எப்படி இருக்கு? எடப்பாடி தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ட் அவரு ஜெயிக்கணும் அப்படின்னா இன்னும் எந்த மாதிரியான கூட்டணிகள், அண்ட் அவர் வந்து ஒரு கேம்பெயின் போவார்ல, அந்த கேம்பெயின்ல அண்ணாமலை இருந்தா பெஸ்டா இருக்குமா இல்ல நயினார் இருந்தா பெஸ்டா இருக்குமா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படிங்கறத மிஸ் பண்ணாம போடுங்க. சரி, ஓகே. அண்ட் அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்ற முதல் விஷயம் என்ன அப்படின்னா, எவனாலையுமே எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. என்னடா திருதுப்புன்னு இப்படி சொல்றாரு அப்படின்னா, அவர் முழுக்க முழுக்க அதிமுகவை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவோம், அதிமுகவுல இருக்கிற முக்கிய நபர்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா கெழுண்டு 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 போயிட்டு இருக்காங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அதிமுகவினுடைய நிலை என்னதான், அதிமுக இதுக்கப்புறம் வேஸ்ட்டுப்பா அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்கல்ல, அதற்கான ஒரு பதில் தான் இவர் சொல்றது. யாரு என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, அதிமுகவை அழிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எவனாலையுமே முடியாது. எழுதி வச்சுக்கோங்க, அண்ணா திமுக எப்பவுமே நிலைச்சு சூப்பரா நிற்கும், ஆளுமையில வந்து உட்காரும் அப்படிங்கறத அடிச்சு சொல்லிட்டு இருக்காரு. சோ இவரை இவர் பேசுறதெல்லாம் தெளிவா பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் யோசிச்சு பார்த்தா இவங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். சோ பாஜக அதிமுக இந்த கூட்டணி வந்து பொருந்தா கூட்டணி அப்படிங்கிறத திமுக அழுத்தமா சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல. ஆனா இந்த அழுத்தம் வந்து எந்த அளவுக்கு ப்ரெஷர்னு பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. அமித்ஷா அவர்களுடைய ஃபுல் சப்போர்ட்டும் எடப்பாடியாருக்கு மட்டும்தான் இருக்கு. ஆரம்ப காலத்துல அமித்ஷா ஏன் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடின்னு சொல்லலன்றதுக்கான காரணம் இன்னைக்கு புரியுது. அன்னைக்கு அவர் சொல்லியிருந்தாருன்னா அப்பவே ஒரு ஒரு ஆளா வந்திருப்பாங்க வெளியில. டிடிவி அன்னைக்கே எழுந்து வந்திருப்பாரு, அண்ட் சசிகலா அப்பவே வந்து பிளாஸ்ட் அவுட் ஆயிருப்பாங்க. அடுத்து ஓபிஎஸ் எல்லாம் எப்பவோ வந்திருப்பாருங்க வெளியில.
செங்கோட்டையெல்லாம் நினைச்ச மாதிரி அப்பவே வந்திருப்பாங்க. சோ இவ்வளவு முக்கியமான தலைகளும் ஒருத்தவங்க ஒருத்தவங்களாம் அன்னைக்கே வந்திருப்பாங்க. சோ இது வந்து கூலிங் பீரியட் ஃபார் அதிமுக அப்படின்னு கூட சொல்லலாம். சோ நம்மளுடைய கட்சியில யாரெல்லாம் நம்மளுக்கு உண்மையாவே விசுவாசமா இருக்காங்க, இந்த கட்சி முக்கியம் அப்படின்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறாங்க, பொறுப்போம் பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிறத எடப்பாடி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாவே மெயின்டைன் பண்ணிருக்கிறாரு போல. அதிமுகவுடைய நான் தான் முகம் நான் தான் முகம் அப்படி என்னதான் சொன்னாலும் லாஸ்டா அமித்ஷா வாயில இருந்து வந்ததுக்கு அப்புறமும் அண்ணாமலை அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமும் இருக்கிற முக்கிய புள்ளிகள் கெழ ஆரம்பிச்சிருச்சு. சோ இது ஒரு பெரிய சண்டையா டிபேட்டா போனாலும் உட்கட்சி மோதல் அப்படி இப்படி அப்படிங்கிறது போது. இவர் போயிட்டு பொதுச் செயலாளர் போய் அமித்ஷாவை பாக்குறாரு, உள்துறை அமைச்சரை பாக்குறாரு, இது என்ன நடந்தாலும் சரி, இவங்க போய் பாக்குறாங்க அவங்க போய் பாக்குறாங்க, என்ன நடந்தாலும் எப்படி நடந்தாலும் அதிமுக ஒருபோதும் எவனாலையும் அசைக்க முடியாது, எதுவுமே மாற போறது கிடையாது அப்படிங்கறத தெளிவா எடப்பாடியார் சொல்லிட்டாரு. ஆனாலும் கூட்டணி அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். உட்கட்சி மோதல் அப்படின்னு பார்த்தாலும் முக்கியமா ஒரு அஞ்சு பர்சன்டாவது இருக்கட்டுமே ஓட்ஷாரு, இதெல்லாம் வந்து இவங்க கையில எல்லாம் இருக்கே, விட்டுட்டாரே இவரு என்னப்பா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, இதையும் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி ஒரு மாதிரி கணக்குல வச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் அவங்க ஆட்கள் சொல்றாங்க. என்னன்னா என்டிஏ கூட்டணி அண்ட் இவங்க இவங்க ரெண்டு பேருமே இருக்கிற இந்த ஒரு சமயத்துல இவருக்கு பொதுவாகவே மனசுக்குள்ள ஒரு ஒரு ஃபீலிங் பேரியர் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. என்னன்னா நாலு வருட காலம் அவர் முதலமைச்சரா இருந்திருந்தாலும் மக்களால தேர்ந்தெடுக்கப்படவில்லை, கரெக்டா? சோ மக்களால தேர்ந்தெடுக்கப்படாம அவர் வந்து கொடுக்கப்பட்ட வேலையை செஞ்ச மாதிரி தான் அவருக்கு இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் நீ சும்மா வந்த வந்தானே, சும்மா உட்கார்ந்த வந்தானே அப்படின்னு பல பேர் வாயில் விழுந்துட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு அவருடைய ஒரு ஒரு ஆசை அப்படிங்கிறது என்னன்னா, அவரு தனியா தனிச்சு அவருடைய ஆளுமையை போய் அவர் உட்கார்ந்து அங்க வேலை செய்யணும் அப்படிங்கிறது அவருக்கு பெரிய பெரிய ஒரு ஆசையா இருக்குது. அண்ட் இதுல எப்படியாவது சொந்த மெஜாரிட்டியில குறைஞ்சது ஒரு நூத்தி இருபதுல இருந்து நூத்தி முப்பது தொகுதியாவது ஜெயிச்சிடணும்ப்பா, ஜெயிச்சுட்டு நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு மாற தட்டிக்கிட்டு சொந்த மெஜாரிட்டியில போய் உட்கார்ந்தோம் அப்படின்னா அதனுடைய கெத்தே வேற அப்படிங்கிறது தான் பெரிய ஆசையா இப்போதைக்கு எடப்பாடியார் அவர்கள் நினைச்சிட்டு இருக்காரு. இந்த நேத்து பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பர்த்டே செலிப்ரேஷனுக்காக போயிருக்காரு. அந்த ஒரு நிகழ்ச்சியில தான் அவர் இது எல்லா விஷயத்தையுமே சொல்றாரு. சோ கூடுதலா அவர் சொல்ற விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல தன்மானம் தான் முக்கியம். என்ன சொல்றாரு? முதல்ல தன்மானம் தான் முக்கியம், ஆட்சி அதிகாரம் அது எல்லாமே அப்புறம் தான் அப்படிங்கிறாரு. சோ அவர் மென்ஷன் பண்ற வார்த்தைகள்ல கேட்கும் போது நம்மளுக்கு தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. ஆமா இல்ல, போன டைம் அவரை வந்து இன்னை வரைக்கும் அவரை குத்தி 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 காமிக்கிறது இதனாலதான். சோ நம்ம ஸ்டார்டிங்லயே அவர் வந்து பிக்ஸ் பண்ணிக்கிட்டாரு, இதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுடைய மெஜாரிட்டியில நம்மளுடைய ஓன் மெஜாரிட்டியில உட்காரணும். என்டிஏ வந்து இத்தனை எம்எல்ஏ வாங்கிட்டாங்க, நம்மளால வாங்கிட்டாங்கன்ற பெருமை அவங்களால நம்ம வந்துட்டோம் அப்படிங்கறதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்மளுடைய மெஜாரிட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. சோ அடுத்த ஆறு மாசத்துக்கு முன்னாடியே, ஒரு அஞ்சுல இருந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடியே இவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒரு செட் பண்ணி இந்த கூட்டணிய ஓரளவுக்கு இதுதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி தெளிவுபட இன்னைக்கு வச்சிருக்காருல்ல. இப்ப யோசிச்சு பாருங்க, இவங்க எல்லாம் இருந்தாலும் இருந்தாலும் இல்லைனாலும் ஒன்றுதான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய நிலைப்பாடுகளை செங்கோட்டையன் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா ஆகட்டும், டிடிவி அவர்கள் ஆகட்டும் எல்லாரும் காமிச்சிருக்காங்க. சோ இது அப்படியே இவங்க பிரிஞ்சேதான் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அன்னைக்கு பாஜகவே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்ன எடப்பாடியார் எனக்கு பாஜக ரொம்ப முக்கியம், அன்னைக்கு வந்து எங்களுக்காக உதவி பண்ணது அவங்க தான். தமிழகத்துல அதிமுக இன்னைக்கும் நிலைச்சு நிக்குதுன்னா காரணம் பாஜகவினுடைய உதவிதான். அன்னைக்கே கட்சியை ஒண்ணும் இல்லாம பண்ணிருப்பாங்க, எங்களை தூக்கி வந்து நிறுத்தினது இவங்க தான், நன்றியை மறக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி கை கொடுத்துட்டு இருக்கிற எடப்பாடியார் இன்னைக்கு ஹாப்பியா இருந்தாரு. ஆனா அன்னைக்கு பாஜகவை விளாசிக்கிட்டு தான் இருந்தாரு. கரெக்டா? சோ இப்படி இருக்கிறவங்க என்னைக்கா இருந்தாலும் சரி ஓகே, நம்மளுக்கு வந்து வெளியில எந்த கட்சிக்கு போனாலும் நம்மளுக்கு நல்ல பேர்லாம் வரப்போறது இல்ல, நம்ம யாரு அப்படிங்கிறது அதிமுகவுக்கு தெரியும், அதிமுகவுல இருக்கிற நபர்களுக்கு தெரியும், நம்மளை நம்பி கொங்கு மண்டலங்கள்லாம் இருக்கு, நம்ம போனாதான் சரியா இருக்கும் அப்படிங்கறது கண்டிப்பா உள்ள இருக்கிற, அதாவது வெளியே போன நபர்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்களே வந்து சரி ஓகே வேட்பாளர் நீங்க தானே இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி உள்ள வர்றதுக்கான சான்சஸ் அமைஞ்சிச்சு அப்படின்னா எடப்பாடியார் அக்செப்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல நீ இருக்கக்கூடாது அப்படின்லாம் பேசினாங்க அப்படின்னா வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஸோ எடப்பாடியார் ஸ்ட்ரிக்டா சொன்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா, நான் வந்து உங்களை யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, உங்களுடைய இஷ்டம் தான். ஆனா இவங்கெல்லாம் திரும்பவும் உள்ள வந்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் கட்சி? முழுக்க முழுக்க விசுவாசமே இல்லாத நபர்களா தான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டு சுதாரிச்சுக்கிட்டோம், இந்த ஒரு ஆறு மாசத்துக்குள்ளார நம்ம மீதம் இருக்கிற கூட்டணிகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கன்ஃபார்மா வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு அதிக அளவுல இருக்கும். அண்ட் முக்கியமா சொல்லணும்னா நாடாளுமன்ற தேர்தல்ல நம்மளுடைய ஓட் ஷேர் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம், இருபது பர்சன்ட் இருக்கு. அடுத்து சட்டமன்ற தேர்தல்ல இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும், கொஞ்சம் அப்படிங்கிறத தாண்டி இந்த நபர்களை வந்து கூட்டணியில வச்சுக்கணும், தேமுதிக உள்ள கொண்டு வரணும், அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி எப்படியாவது உள்ள கொண்டு வரணும். ஒரு ஒருத்தவங்களுடைய ஷேர் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ யாரையுமே மிஸ் பண்ணாம ஃபர்ஸ்ட் அப்படியே லைன் பையா போவோம். உள்ள இருக்கிற நபர்களை தூக்கி வெளில கடைச்சிட்டோம், இவங்க வெளில போயிட்டாங்க. இதுக்கப்புறம் இப்போ நம்மளும் என்டிஏவும் அப்படின்னு ஒரு இணக்கம் இருக்கும்போது பாஜக கூட அப்படியே ஒற்றுமையாவே இருந்துட்டு நம்ம அடுத்த கட்டமா இவங்க எல்லாரையுமே அப்படியே ஒண்ணு ஒண்ணா குட்டி குட்டியா கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு வந்து நம்ம குருவி மாதிரி சேர்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வெற்றி நம்மளுக்கு தான் அப்படிங்கிறதுல கணக்குல தெளிவா எடப்பாடியார் இருக்காரு அப்படிங்கிறது தான் கூடுதலா சொல்ல போற ஒரு விஷயமாவும் இருக்கு. அண்ட் vijay அவர்களுடைய வருகையால ஒரு பெரிய அளவு பாதிப்பு அதிமுகவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுகவுக்கு அதிக அளவுல இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதிமுகவுக்கு இருக்கா Deepika அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு, ஆனா இல்ல. ஆனா இது இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் ஒரு மூன்று மாதத்துல இருந்து நான்கு மாதங்களுக்கு அப்புறம் தான் தெளிவா தெரியும். என்னன்னா இந்த நெரேட்டிவ்னு இருக்குல்ல, திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சர்வே கூட இருக்கு. ஆனா இது வந்து கொஞ்சம் மாறணும், மக்களுடைய மனசுல கொஞ்சம் வந்து இந்த ஒரு ஒரு பாசிட்டிவா இருக்கிற விஷயங்கள் மொத்தமா மாறணும். ஸோ திமுக வந்து மொத்தம் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எல்லாம் சொல்லல. ஒரு fifty percent of people திமுக அப்படின்னு சொன்னா மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் வந்து வேற அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இதுல ஒருத்தவங்க அங்க மிஸ் ஆகி போயிட்டாங்க அப்படின்னாலும் அதிக வாய்ப்பு அப்படிங்கிறது திமுகவுக்கு இருக்கு. இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிற ஒரு ஒரு ரேட் கவுண்ட்டை அதிமுக நினைச்சா மட்டும்தான் அடிச்சு தூள் கிளப்பி இது ஒரு அறுபது எழுபது பர்சன்ட்டுக்கு குறைக்க முடியும். சோ இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப இவர் என்ன பண்ணணும், இதுக்கப்புறம் ஒரு சாலிடான ஒரு அண்ணியை ஒண்ணு வச்சுக்கணும், நம்ம பக்கத்திலேயே வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும். இது மட்டும் இல்லாம ஒரு நல்ல கூட்டணியை செட் பண்ணி அதிமுகவில் எல்லாரையுமே இணைய வைக்கணும். இது எல்லாமே ஒரு நாலுல இருந்து ஒரு அஞ்சு மாசத்துக்குள்ள நடந்தால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்கும். சரி, திமுகவுக்கும் விஜய்க்கும் தான் அப்ப பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்வியஸா இவங்க சைட்ல எல்லாமே கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா இவங்களை வீழ்த்துறதுக்கான சக்திகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு, கெப்பாபிலிட்டி அப்படின்னா திமுகவுக்கு தான் விஜயால ஆபத்தா இருக்குமே தவிர இவங்களுக்கு இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. அண்ட் டோட்டலா சென்னையில அப்படின்னு சொல்லி கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது டெல்டா மாவட்டங்கள்ல நாம் தமிழர் கட்சி பெரிய அளவுல வந்து நிறைய சீட்ஸை பிடிக்கும். ஸோ சென்னையில அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் ஆப்வியஸா இருக்கும். ஸோ இந்த ரெண்டு இடங்கள்ல வேட்பாளர்களை யாரை போட போறோம், நம்மளுடைய பரப்புரைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத எடப்பாடியார் பார்த்து ரொம்ப கவனமா கையாளணும். இது எல்லாமே ஒழுங்கா நடந்துச்சு அப்படின்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல இன்னும் இதே மாதிரி ஆற போட்டுட்டே இருப்போம் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா கோட்டை விடுவது மட்டும்தான். ஸோ என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.